சுண்டைக்காய் கூட்டு செய்கிறதுக்காக ஸ்க்ரீனில் தெரிகிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அப்புறமா கொஞ்சமாக சுண்டைக்காய் எங்கள் பாட்டி தந்தாங்க. அந்த சுண்டைக்காயை ஒரு இடிகல்லில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கிட்டேன். இடித்து விதைகளை எல்லாம் நீக்கி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். வாஷ் பண்ணி எடுக்கும்போது அந்த விதைகள் எல்லாமே அந்த தண்ணியிலே வந்துடும், கசப்பு தண்ணியும் போயிடும். இப்போ தண்ணியோட கலரை நீங்களே பாருங்கள், விதைகளும் எவ்வளோ வெளியில் வந்திருக்குன்னு. இப்போது அரைச்சி வச்ச இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு பேனில் கடுகு தாளித்து இந்த க்ளீன் பண்ணி வச்ச சுண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வதக்கி எடுக்கும்போது இந்த கொஞ்சம் எண்ணெயிலே வதங்கினா போதும், கலரெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எடுத்துக்கிறேன். நான் ஜார் கழுவி தான் தண்ணி எடுத்துக்கேன். எடுத்துட்டு நல்லா அதை கொதிக்க விட்டு வச்சுக்குவோம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் இறக்கிட்டேன். Thank you for வாட்சிங்.